ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது டெட்டு சம்மந்தமான மிக மிக முக்கியமான செய்தி. டிஆர்பி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கான டெட் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஆல்ரெடி போஸ்டிங்கில் இருக்கிற டீச்சர்ஸ்க்கான டெட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே டிஆர்பி வெப்சைட்டில் ஆசிரியர்கள் இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதாக சமூக வலைதளங்களில் சில தகவல்கள் வந்ததை பார்க்க முடிந்தது. ஸோ அந்த தகவலுக்கு அதுக்கப்புறம் டிஆர்பி வெப்சைட்லேருந்து இந்த ஸ்பெஷல் டெட் டீச்சர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எடுக்கப்பட்டு விட்டது. அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. மேபி அடுத்த நோட்டிஃபிகேஷன் மறுபடியும் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஆனால் தற்போது ஆல்ரெடி டிஆர்பியில் வெளியே இருந்த ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கான டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருந்தது ஆல்ரெடி. இப்போ அது நீக்கப்பட்டுள்ளது டிஆர்பி வெப்சைட்டில். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பார்ப்போம் அடுத்து என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்க, மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வருமா, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு தகவல் சோசியல் மீடியாவில் முகநூல் போன்றவைகளில் பகிரப்பட்டது. அதற்கு பிறகு இது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கலாம், எடுக்கப்பட்டிருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து இப்போது நோட்டிஃபிகேஷன் இல்லை, வெப்சைட் வந்து இப்போது ரிமூவ் ஆகிருக்கு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.